Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
அபிவிருத்தி விடயத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தற்பொழுது எடுத்துள்ள முடிவு போன்று அரசியல் உரிமை பிரச்சினைக்கான தீர்வு விடயம் தொடர்பிலும் அவர்களிடம் மாற்றம் ஏற்பட வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கூறுகையில், நாட்டை அபிவிருத்தி பாதையில் முன்னெடுத்து செல்வதற்கு தன்னுடன் இணைந்து பயணிப்பவர்களுக்கு மட்டும் தனக்காக ஒதுக்கப்பட்டுள்ள விசேட நிதியிலிருந்து ஒதுக்கீட்டை செய்து கொடுப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் குறித்த கூற்றை ஏற்று தற்பொழுது அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீட்டை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்ட பலர் ஜனாதிபதியிடம் இருந்து பெற்றுள்ளனர். EPDP-யினராகிய நாம் முன்னெடுத்து வரும் கோட்பாட்டையொத்த இவர்களது இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. இதே நேரம் அவர்கள் அபிவிருத்தி தொடர்பில் எடுத்த இந்த நிலைப்பாடு போன்று அரசியல் தீர்வு விடயத்திலும் எடுக்க வேண்டும். ஏனெனில் நாம் நாடாளுமன்ற ஜனநாயக ஆட்சியில் காலடி எடுத்து வைக்க ஆரம்பித்த காலத்தில் இருந்து மக்களின் அவசிய தேவைகள் முதலில் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் அதனூடாக படிப்படியாக அரசியல் உரிமை குறித்து முன்னேற முடியும். ஜனாதிபதியின் கருத்தை ஏற்று அவருடன் இணைந்து பயணிப்பதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற நிலைப்பாட்டுடன் நிதி ஒதுக்கீட்டை பெற்றுள்ளனர். தங்களுடைய கூட்டுக்குள் இருக்கின்ற குழப்பங்களால் மக்களால் ஒதுக்கப்படுகின்றோம் என்ற அச்சத்தினால் எவ்வாறெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்தார்களோ அந்த ஜனாதிபதியிடம் சென்று நாட்டின் அபிவிருத்தி செயற்பாட்டுடன் தாமும் இணைந்து செயற்பட தமக்கும் அபிவிருத்திக்கான பங்கை தருமாறு பெற்றிருப்பது வரவேற்கக்கூடிய விடயமாக இருந்தாலும் அரசியல் தீர்வு விடயத்திலும் எம்மை போன்றவர்கள் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டை பொறுப்படுத்த காலம் தொடர்பாக தமிழ் தேசிய கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை சொல்லி வந்திருந்தன. குறிப்பாக இந்த ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை, இந்த ஜனாதிபதி அவருடைய மக்கள் ஆணையை பெற்றிருக்கவில்லை, ஆகவே இவரை இந்த ஜனாதிபதி ஆசனத்தில் அமர்வதற்கும் இவர் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து அதன் பின்னர் தான் இவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் என்ற கருத்துக்களையும் சொல்லியிருந்திருந்தாலும் இலங்கை அரசியல் சாசனப்படி அவர் தெரிவு செய்யப்பட்டது ஒரு ஜனாதிபதி இடவிலகின பின் அவர் தெரிவு செய்யப்பட்டது சட்டபூர்வமான ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. இப்பொழுது பேசப்படுகின்ற விடயம் என்னவென்றால், எந்த ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை என்று கடும் விமர்சனங்களை முன்வைத்த அதே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு தங்களுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை பெற்றுத்தருமாறு ஜனாதிபதி அவர்களும் கோரியிருக்கின்றார்கள். அந்த விடயத்திலே ஜனாதிபதி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், நாட்டை அபிவிருத்தி பாதையில் முன்னெடுத்து செல்வதற்கு என்னுடன் சேர்ந்து இணைந்து பயணிப்பவர்களுக்கு நான் அதுக்கான நிதி ஒதுக்கீட்டை வழங்குவேன் என்று. அந்த வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் குறிப்பாக திரு சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், அதே போன்று சித்தார்த்தன் அவர்களுக்கும், அதே போன்று வன்னி பிரதேசத்திலே அடைக்கலநாதன், சார்ல்ஸ் நிமலநாதன், வினோதராலிங்கம் போன்றவர்களுக்கும், அதே போன்று ரிசாத் பதியுதீன் போன்றவர்களுக்கெல்லாமாக இந்த நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன, பாரிய நிதி ஒதுக்கீடுகள். இதனூடாக ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னால், எங்களுக்கு இனப்பிரச்சனைக்கான தீர்வு தான் வேண்டும், எங்களுக்கான அபிவிருத்தி தேவையில்லை, எங்களுக்கு அரசியல் உரிமையை தீர்த்து விடுங்கள், எங்களுக்கு அரசியலுக்கான அங்கீகாரத்தை தாருங்கள், நாங்கள் எல்லாம் செயற்படுத்துவோம், எங்களுக்கெல்லாம் அபிவிருத்தி எல்லாம் அதை நாங்கள் அரசியல் உரிமை கிடைக்கின்ற பட்சத்திலே அபிவிருத்தியை நாங்களாக முன்னெடுப்போம் என்கின்ற வீராப்பு பேசியவர்கள், பக்கம் பக்கமாக அறிக்கை விட்டு வெளியிட்டவர்களெல்லாம் இப்பொழுது யதார்த்தத்தை விளங்கி எங்களுடைய கட்சியினுடைய சித்தாந்தமாக இருக்கின்ற அல்ல நோக்காக இருக்கின்ற அரசியல் தீர்வு, அபிவிருத்தி, அன்றாட பிரச்சனைக்கான தீர்வு என்கின்ற நிலப்பாட்டிலே ஒத்த நிலப்பாட்டை எடுப்பது போன்று இன்று ஜனாதிபதி அவர்கள் நிதியை பெற்றிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த விடயம் ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியினுடைய தேவைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருக்கின்றதை விளங்கி கொண்டவர்கள், தங்களுடைய கூட்டுக்குள் இருக்கின்ற குழப்பங்களால் மக்களால் ஒதுக்கப்படுவோம் என்கின்ற கருத்தில் உள்ளவர்கள் இன்று இவ்வாறான எந்த ஜனாதிபதியை நோக்கி கடும் விமர்சனங்களை முன்வைத்தார்களோ அந்த ஜனாதிபதியிடம் தங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை, விசேட நிதி ஒதுக்கீட்டை தருமாறு பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் நாட்டினுடைய அபிவிருத்திக்காக அவர்கள் ஒத்துழைத்து பங்களிப்பதிலே நாங்கள் வரவேற்கக்கூடிய விடயமாக இருந்திருந்தாலும் அரசியல் தீர்வு விடயத்திலும் அவர்கள் தெளிவான நிலப்பாட்டை, எங்களுடைய கருத்துக்களை ஒத்த நிலப்பாட்டை அவர்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்போது தமிழ் கட்சிகள் இருக்க தமிழ் கட்சிகள் வந்து பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு கொள்கை அளவான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றன. அதிலே நீங்கள் முதலில் குறிப்பிட்டது போன்ற சிவஞானம் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோரும் இந்த பொது வேட்பாளர் தொடர்பிலே தமது ஆரம்ப இணக்கப்பாட்டை தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையிலே ஜனாதிபதியிடம் இந்த விசேட நிதியை பெற்றபின் இந்த பொது வேட்பாளர் தொடர்பிலே அவர்கள் கரிசனையாக இருப்பார்கள்.
அதாவது கடந்த நல்லாட்சி கால கட்டத்தில் கூட வரவு செலவு திட்டத்திற்கு அவர்கள் இவ்வாறாக பெருந்தொகை நிதிகளை அபிவிருத்தி என்ற போர்வையில் வாங்கி செயற்பட்டிருக்கின்றார்கள். அதை அமைச்சர் அன்றைய சுகாதார அமைச்சர் ராஜசேனாரன் அவர்களும் சொல்லியிருந்தார்கள். ஒவ்வொரு பேரும் 30 கோடி ரூபாய் அவர்கள் தங்களிடம் பெற்றுக்கொண்டதாக எல்லாம் அவர்களுடைய ஊடகங்களில் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று இவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற பேச்சு பேசுபவர்களோடு பேசப்படுகின்ற சூழலிலையும் இப்போ தமிழரசு கட்சிக்குள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் இது சம்பந்தமாக குறித்த நிலப்பாடுள்ள நிலையில், ஒரு திடமான முடிவில்லாத நிலையில் அவர்கள் இந்த ஜனாதிபதி அவர்களிடம் பெற்றிருக்கின்ற விசேட நிதி பெற்றிருக்கின்ற ஒரு செயல்பாட்டை நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இந்த வகையில் பொது வேட்பாளர் என்ற விடயம் அவர்களால் கைவிடப்படக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஏனென்றால் ஜனாதிபதி அவரிடம் அவர்களுடைய பங்களிப்பை பெற்றிருக்கின்றார்கள், அவருடைய உதவியை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அவருக்கு எதிராக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பதில் இவர்கள் பின்வாங்குவார்கள் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம்.